தெரிவித்துக் கொள்கிறோம். கலையும் கல்வியும், கலையும் கல்வியும், கலை வழி மனிதநேயம் காப்போம், கிராமிய கலைகளை வளர்ப்போம் என்ற வழியில் SAHA KALAI KULU Thoothukudi மாவட்டம் எங்களுக்கு இந்த அருமையான வாய்ப்பினை கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த மேடையிலே எங்களை நிற்க வைத்து அழகு பார்க்கும் எங்களுடைய கலை ஆசான்கள் கலைமாமணி கைலாசமூர்த்தி ஐயா அவர்கள், கலைமாமணி பிச்சைக்கனி அவர்கள், கலைமாமணி சங்கரபாண்டியன் அவர்கள், கலை முதுமணி சங்கரன் அவர்கள், கலையும் கல்வியும் என்ற வழியில் என்னை வழிநடத்திய மாயா அவர்களுக்கும் எனது மனம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு, எங்களை இங்கே வரவழைத்து எங்களை முழுவதாக கவனித்து தங்கள் முகங்களை காட்ட விரும்பாமல் எங்களை மேடையேற்றி அழகு பார்க்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஈஷா நிர்வாகத்திற்கும் மனம் நிறைந்த நன்றிகளை மனதுக்குள்ளும் மேடையிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். கலையும் கல்வியும் சகா.